T twenty world கப்ல ஒரு மரண அடி காத்திருக்கு. சூப்பர் சண்டே அன்னைக்கு நம்ம இந்திய டீம் அப்படியே அந்த பாகிஸ்தானை நேருக்கு நேர் மோத போகுது. இது வெறும் மேட்ச் இல்ல, ரெண்டு நாட்டுக்கும் இடையில இருக்கிற கௌரவ பிரச்சனை. ஆனா இந்த வாட்டி ஜெயிக்கணும்னா ரெண்டு டீமும் ஸ்பின் பவுலிங்ல நல்லா படிச்சுட்டு வரணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல இந்த பாரத பாகிஸ்தான் போர் வர்ற பிப்ரவரி மாசம் பதினஞ்சு அன்னைக்கு நடக்குது. கொழும்புல இருக்கிற ஆர் பிரேமதாசா ஸ்டேடியத்துல தான் இந்த ஆட்டம். அங்க இருக்கிற பிட்ஸ்ல ரெண்டு டீம் பேட்ஸ்மேன்களும் அப்படியே சிக்கி தவிக்க போறது உறுதி. அந்த ஜிம்பாப்வே டீம் ஆஸ்திரேலியாவை நசுக்கி ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுத்து மேட்சை தட்டிட்டு போனாங்களே, அதே மாதிரி இங்கேயும் நடக்கும். ஜிம்பாப்வே பவுலர்கள் அந்த மெதுவான பந்துகளை போட்டு ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்களோட வாயை மூடி இருபத்தி மூணு ரன் வித்தியாசத்துல ஒரு பிரம்மாண்ட வெற்றியை பதிவு பண்ணாங்க. இந்த மேட்சை பார்த்ததுக்கு அப்புறம் இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் மேல இருக்கிற வெறி எல்லாருக்கும் அதிகமாயிடுச்சு. ஏன்னா ரெண்டு டீம்லயும் ஸ்டார் ஸ்பின்னர்கள் நிறைய பேர் இருக்காங்க. பிரேமதாசா ஸ்டேடியத்துல நம்ம மிஸ்ட்ரி ஸ்பின்னர் வருண் சக்கரவர்த்தி, அப்புறம் பாகிஸ்தானோட அப்ரார் அகமது, உஸ்மான் தாரிக், இவங்க ஆட்டம் தான் அதிகமா இருக்கும்னு தோணுது. இப்ப கேள்வி என்னன்னா, யாரோட சுழல் யாரை காலி பண்ண போகுது? எந்த டீம் ஸ்பின்னர்கள் மாஸ் காட்ட போறாங்க? இந்தியா போன ரெண்டு மேட்ச்லயும் ஸ்பின் பவுலிங்ல தான் அப்படியே தடுமாறி போயிருக்காங்க. வேகப்பந்து வீச்சாளர்களை நம்ம ஆளுங்க அடிச்சு பொளக்குறாங்க. ஆனா இந்த ஸ்பின்னர்கள் வந்தா மட்டும் நம்ம டீமோட சாயம் வெளுத்துடுது. நமீபியாவுக்கு எதிராக வெறும் அஞ்சு ரன் எடுக்கிறதுக்குள்ள அஞ்சு விக்கெட்டுகளை இந்தியா பறி கொடுத்துச்சுன்னா பாத்துக்கோங்களேன். இந்த கொடுமைக்கு முக்கியமான காரணமே நமீபியா கேப்டன் Gerald Erasmus தான். அவர் இந்தியாவுக்கு எதிராக நாலு விக்கெட்டுகளை அள்ளினாரு. அதுவும் வெறும் இருபது ரன்களை மட்டும்தான் விட்டு கொடுத்தாரு. அந்த நாலு ஓவர்ல மனுஷன் ஏதோ மந்திரம் செஞ்ச மாதிரி பந்து போட்டாரு. இதை பார்த்தாலே தெரியுது நம்ம இந்திய டீம் ஸ்பின்னர்கள் முன்னாடி முழிக்குதுன்னு. பாகிஸ்தான் இதைத்தான் நல்லா பயன்படுத்திக்க போறாங்க. அமெரிக்காவுக்கு எதிரான போன மேட்ச்ல பாகிஸ்தான் ஒரே ஒரு ஃபாஸ்ட் பவுலர் ஷாஹின் ஷா அப்ரிடியை மட்டும் தான் இறக்கினாங்க. மத்த எல்லாருமே ஸ்பின்னர்கள் தான். அதனால இந்தியாவுக்கு எதிராகவும் இதே பிளான்ல தான் பாகிஸ்தான் வரும். முதல்ல பாகிஸ்தான் ஸ்பின்னர்களை பத்தி பேசுவோம். அந்த சர்ச்சைக்குரிய உஸ்மான் தாரிக் தான் இப்போ ஹாட் டாபிக். அவர் பந்தை போட்டுட்டு அப்படியே நிக்கிற அந்த ஸ்டைல் பத்தியே பெரிய பேச்சு கிளம்பிருச்சு. வர்ற ஞாயிற்றுக்கிழமை இந்த ஆஃப் ஸ்பின்னர் நம்ம இந்தியாவோட வலுவான பேட்டிங் வரிசையை தடுக்கிறதுக்கு பாகிஸ்தானோட பெரிய ஆயுதமா இருப்பாரு. அவரோட ஆக்ஷன் பேட்ஸ்மேனோட கண்ணுக்கு கீழே பந்தை வச்சிருக்க உதவுது. அதனால அவரை அடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒவ்வொரு பந்தும் யார்க்கர் விளையாடுற மாதிரி தான் இருக்கும். அப்படின்னா சூர்யாவோட படை தாரிக்கை எப்படி சமாளிக்கிறதுன்னு இப்போவே யோசிச்சு வச்சுக்கணும். உஸ்மான் தாரிக் மட்டும் இல்லாம அப்ரார் அகமது மாதிரி ஒரு லெக் ஸ்பின்னர் பிரேமதாசா பிட்ஸ்ல இந்தியாவுக்கு பெரிய தலைவலியை தருவாரு. இவர் பேட்ஸ்மேன்களை ஏமாத்த கூகுளி அப்புறம் கேரம்பாலை தான் நம்பி இருக்காரு. அவரோட நாற்பத்தி ஒன்பது டி டுவெண்ட்டி விக்கெட்டுகள்ல முப்பத்தி நாலு விக்கெட்டுகள் இந்த ரெண்டு பந்துகள்ல தான் கிடைச்சிருக்கு. அதனால இந்திய டீம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், இல்லைன்னா கஷ்டம் தான். இது போக பாகிஸ்தான் கிட்ட சாய் அயூப், Mohammad Nawaz, அப்புறம் Shadab Khan என இன்னும் நிறைய ஸ்பின் ஆப்ஷன் இருக்கு. அப்ரார் அகமது அவரோட மிஸ்ட்ரி பவுலிங்ல இந்திய பேட்ஸ்மேன்களை மிரட்டுவாரு. Mohammad Nawaz லெஃப்ட் ஆர்ம் ஆர்த்தோடாக்ஸ்ல வெரைட்டி காட்டுவாரு. ஷதாப் கானோட லெக் பிரேக் பவுலிங்கும் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். கூடவே அந்த இளம் வீரர் சாய் அயூப், அப்புறம் கேப்டன் சல்மான் அலி ஆகாவே கூட பந்து போட வருவாரு. இப்போ நம்ம இந்திய டீம் பக்கம் வருவோம். இந்தியா கிட்ட இருக்கிற மிகப்பெரிய பிரம்மாண்ட ஆயுதம் நம்ம மிஸ்ட்ரி ஸ்பின்னர் வருண் சக்கரவர்த்தி தான். வருண் பாகிஸ்தான் பேட்ஸ்மேன்களை வச்சு செய்வாருன்னு நம்பலாம். இந்த வேர்ல்டு கப்ல வருண் இந்தியாவுக்கு ஒரு முக்கியமான வீரரா உருவெடுத்திருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல வருண் சக்கரவர்த்தி இது வரைக்கும் வெறும் ஆறு ஓவர் தான் போட்டிருக்காரு.
அதுல நாலு விக்கெட்டுகளை தூக்கி வெறும் முப்பத்தி ஒன்னு ரன்களை மட்டும் தான் கொடுத்திருக்காரு. அவரோட எக்கானமி வெறும் அஞ்சு தான். இந்த வேர்ல்ட் கப்ல இந்தியாவுக்காக அதிக விக்கெட் எடுத்ததும் நம்ம வருண் தான். அவரோட சேர்ந்து அக்ஷர் பட்டேலும் நாலு விக்கெட்டுகளை எடுத்திருக்காரு. ஆனா பாகிஸ்தான் சைடுல அதிகபட்சமா மூணு விக்கெட் தான் தாரிக்கும் அப்ராரும் எடுத்திருக்காங்க. இந்தியா கிட்ட இன்னொரு பெரிய ஸ்பின் ஆப்ஷன் குல்தீப் யாதவ் இருக்காரு. குல்தீப் எப்போ பாகிஸ்தானை எதிர்கொண்டாலும் அவங்கள கதற விடுவாரு. குறிப்பா முன்னாடி கேப்டனா இருந்த பாபர் அசாம் குல்தீப் பந்துல அப்படியே திணறுவாரு. டி டுவெண்டி போட்டிகள்ல குல்தீப் யாதவ் பாகிஸ்தானுக்கு எதிராக வெறும் மூணு மேட்ச் தான் விளையாடி இருக்காரு. ஆனா அதுக்குள்ள எட்டு விக்கெட்டுகளை வேட்டையாடிட்டாரு. அவரோட எகானமி ஆறரை தான். இது கூட வாஷிங்டன் சுந்தர் ஒரு ஆப்ஷனா இருக்காரு. தேவைப்பட்டா நம்ம ரிங்கு சிங் கூட பந்து போட வருவாரு. அதனால பாகிஸ்தானை மடக்க இந்தியா ஸ்பின் பவுலிங்கை அதிகப்படுத்தும்னு எதிர்பார்க்கலாம். பிளேயிங் லெவன்ல இன்னும் நிறைய ஸ்பின்னர்களை கொண்டு வருவாங்க. ஏன்னா பிரேமதாசா ஸ்டேடியத்துல நடந்த கடைசி மூணு மேட்ச்ல ஸ்பின்னர்கள் இருபது விக்கெட்டுகளை சரிச்சிருக்காங்க. அதுல பத்து விக்கெட் போன வாரம் நடந்த இலங்கைக்கும் அயர்லாந்துக்கும் இடையிலான மேட்ச்ல தான் விழுந்துச்சு. அந்த அயர்லாந்து மேட்ச் ராத்திரி நேரத்துல நடந்துச்சு. அதே மாதிரி இந்தியா பாகிஸ்தான் மேட்சும் சாயங்காலம் ஏழு மணிக்கு தான் ஆரம்பிக்குது. இதை பார்த்தா பாகிஸ்தான் கூட நடக்கிற மேட்ச் பயங்கர த்ரில்லா இருக்க போகுதுன்னு தெரியுது. ஏன்னா ரெண்டு டீம்லயும் தரமான ஸ்பின்னர்கள் இருக்காங்க. சரி, உங்களுக்கு என்ன தோணுது? இந்த ஸ்பின் யுத்தத்துல எந்த டீம் ஜெயிக்கும்? இந்தியா பாகிஸ்தான்ல யாரு ஜெயிச்சு சூப்பர் எட்டுக்குள்ள நுழைய போறாங்க? உங்களோட கருத்தை அந்த கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கொட்டுங்க.